Hi friends, welcome to Keerthi's Kitchen. நீங்கள் இப்போ தான் புதுசாக சேனலில் வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம Chettinad Chicken kulambu எப்படி வைக்கிறோம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயை எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றி அதை சூடு பண்ணிக்கலாம். செட்டிநாடோட ஸ்பெஷலே எல்லா ஸ்பைசஸையுமே ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரை பண்ணுறது தான். ஸோ இப்போ நம்ம என்னென்ன ஸ்பைசஸ்லாம் ஃப்ரை பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சோம்பு எடுத்து அதை ஃப்ரை பண்ணிக்கலாம். சோம்பு பொரிஞ்சு வந்த உடனே அது கூடவே கொஞ்சமாக பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணி இலையும் சோம்பும் பொரியட்டும். இப்போது இது கூடவே நம்ம கொஞ்சமாக பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம அந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். இது கூட நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் அதையும் சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு நல்லா பொரியட்டும். இது கூடவே நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா எவ்வளோ வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அஞ்சு வரமிளகா சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வரமல்லி இதையும் நம்ம சேர்த்துட்டு எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுறோம். அடுத்து வந்துட்டு நம்ம இது கூட என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கேஷ்யூ அதையும் சேர்த்து எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள், அப்போ தான் கருகாமல் வரும். ஸோ இப்போ இது எல்லாமே ஓரளவு பிளெண்டாக வதங்கிருச்சு. ஸோ இதை நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம், ஆறட்டும். இப்போது திருப்பி அதே பேனில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு கப் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அதுவும் வந்துட்டு நல்லாவே வதங்கணும். அந்த வெங்காயத்தோட கலர் மா மாறுற வரைக்கும் வதக்குங்க. அந்த மாதிரி வெங்காயத்தோட கலர் மாறினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதையும் நம்ம அந்த பிளேட்க்கு சேஞ்ச் பண்ணிடலாம். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். ஸோ ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்பைசஸை மட்டும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சோம் அப்படின்னா நமக்கு திப்பி திப்பியாக எதுவும் ஆகாமல் ஸ்பைசஸ் எல்லாம் ஒன்றோட ஒன்று பிளெண்ட் ஆகிடும். இந்த ஸ்டேஜில் வெங்காயத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். திருப்பி அதே பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு நான் இன்றைக்கி ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நீங்கள் நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெங்காயத்தோட கலர் மாறுற வரைக்கும் நம்ம அதை வதக்கணும். பாருங்கள், வெங்காயத்தோட கலர் மாறிடுச்சு. இப்போது இது கூட நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். எப்பயுமே வெங்காயம் நல்லா பிளெண்ட் ஆனோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போடுற வரைக்குமே இதை நல்லாவே நம்ம வதக்கணும்.
பாருங்கள், ஓரளவு எல்லாமே மிக்ஸ் ஆகி வதங்கிருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, நான் இன்றைக்கி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். இது சீக்கிரம் வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வெங்காயம் தக்காளியோட நல்லா சீக்கிரமாக பிளெண்ட் ஆகும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வெ தக்காளிலேருந்து தண்ணி வெளில வந்துடுச்சு. நம்ம இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாமே மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா, நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இது கூட நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா, கலருக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி சேர்க்க போகிறேன். இது சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் சேர்க்க தேவையில்லை. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இப்போது ஒரு கிலோ எலும்புள்ள கட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இந்த மசாலாவோட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா சிக்கனையுமே இதில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இப்போ நான் என்கிட்ட இருக்கிற எல்லா சிக்கன் பீசஸையுமே இதில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டேன். இப்போது என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம கோட் பண்ணி வச்சுருக்க மசாலாவும் இந்த சிக்கனும் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற அளவுக்கு எல்லாத்தையுமே பரட்டி விட்டுறலாம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு சிக்கனை மட்டும்தான் வேக வைக்க போகிறோம், தண்ணி எதுவுமே சேர்க்காம. ஸோ நம்ம சிக்கனில் எல்லா நம்ம அந்த மசாலா எல்லாமே படுற மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம மூடி வச்சுட்டு அந்த சிக்கன்லேருந்து தண்ணி வர்ற வரைக்கும் நம்ம வந்து வேக வைக்கலாம். இப்போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பாருங்கள், ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. சிக்கன்லேருந்து தண்ணி எல்லாமே வெளில வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மிக்சி ஜாரில் நம்ம மசாலா அரைச்சோம் இல்லையா, அதுலேருந்து கழுவி எடுத்து வச்ச தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இன்னும் தண்ணி வேணும்னாலும் நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம். இந்த சிக்கன் வேக ஒரு fifteen minutes to twenty minutes ஆகும். பாருங்கள் எந்த அளவு வெந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு சிக்கன் வெந்தோனவே அதோட ஸ்மெல்லே வர ஆரம்பிச்சிரும், அதிலே நமக்கு தெரிஞ்சிரும். இப்போது நம்ம செக் பண்ணியும் பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு சிக்கன் குழம்பு எந்த அளவு ரெடி ஆயிருக்கு அப்படின்னு. ஸோ சிக்கன் வெந்துருச்சான்னு செக் பண்ணிட்டு இப்போ தேவையான அளவு கொத்தமல்லி இலை அதையும் தூவிட்டு இன்னும் வேணும் அப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வைக்கலாம். இல்லை உப்பு காரம் சிக்கன் வெந்தது எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா நம்ம மல்லி இலை தூவுனதோட இதை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நான் காமிக்கிறேன் எந்த அளவு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிருக்கு அப்படின்னு. எண்ணெயெல்லாம் மிதந்து வந்து சிக்கன் எல்லாமே நல்லா வெந்து உப்பு காரம் எல்லாமே எனக்கு சரியாக இருக்குது. ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் சிக்கன் குழம்பு ரெடி பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.